ஈஸ்வர சேவை. 1. ஈஸ்வரன் என்றால் ஆளுவதற்கு வல்லமை உடையவன். அதாவது அவரவரை ஆளுவதில் அதாவது பரிபாலிப்பதில் சிரேஷ்டன் அவரவருடைய ஜீவனாகும். அந்த ஜீவனே ஈஸ்வரன். 2. அந்த ஜீவனுடைய வெளியேயுள்ள சலனத்திற்கு சரீரம் என்று பெயர். 3. அந்த ஜீவனின் சப்தரூபமான சலனத்திற்கு தேகம் என்று பெயர். 4. அந்த சலனத்தின் உற்பத்தி புருவமத்தியில் இருந்தாகும். புருவமத்தியில் சுழிமுனை என்ற அக்கினி நேத்திரம் இருக்கிறது. 5. அக்கினி நேத்திரமான புருவமத்தியில் சர்வநாடிகளும் வந்து சேருகின்றன. 6. நாடிகளுடைய வீரியத்திற்கு சுக்கிலம் என்று பெயர். 7. அந்த சுக்கிலத்தால் சிருஷ்டி செய்யப்படுகிறது. 8. சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் செய்கின்றது ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவேயாகும். 9. நித்தியமாயிருக்கின்ற தான் எப்போது ஆகாயமாகின்றதோ அப்போது உள்ளும் வெளியும் உண்டாகின்றன. அவை தன்னிலிருந்தே உற்பத்தியாகின்றன. உள்ளிலும் வெளியிலும் நிறைந்த வஸ்து ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவேயாகும். 10. ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு அதோகதியாகி தன்னிலிருந்து பிரிந்து வெளியே போகும் போது நாம் செத்துப் போகின்றோம். 11. ஜீவன் விஷயத்தை பந்திப்பது பற்றி பிடிப்பது பந்தம். அப்பொழுது ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயு வெளியே போய் அழிகின்றது. 12. ஜீவசக்தியான வாயுவை வெளியே விடாமல் தனக்குள் சதா மேலும் கீழும் நடந்து அது ஈஸ்வரன் இருக்கிற இடத்தில் சேருவது மோட்சம். இதுதான் ஈஸ்வர சேவை. 13. ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவை சேவிப்பது உட்கொள்ளுவது தான் ஈஸ்வர சேவை. 14. தனக்குள் இருக்கின்ற ஜீவன் வெளியே பரவி பல விஷயங்களிலும் ஈடுபட்டு அழிந்து போகிறது. அவ்விதம் விஷயங்களில் ஈடுபடாமல் அச்சக்தியை தனக்குள் நடத்தி ஈஸ்வரனில் சேரச் செய்வது மோட்சம். 15. உபதேசம் என்றால் உப கூட்டல் தேசம் சமன் சமீபஸ்தானம். அதாவது ஜீவனுடைய சொந்த இடத்திற்கு நெருங்கி போவதற்குள்ள மார்க்கம் என்று பொருள். ஜீவனுடைய சொந்த இடம் பிரமரந்திரம். அது தனக்குள் சிரசில் இருக்கின்ற பொருளாகும். அந்த உள்ளிலுள்ள பொருளோடு சேருவதற்குள்ள மார்க்கம் உபதேசம் ஆகும். அதுவே பிராணாயாமம் ஆகும். 16. மரிப்பதற்கு படித்தால் பழகினால் நரக வேதனையான மரணவேதனையை அனுபவிப்பதற்கும் செத்துப்போவதற்கும் இடமில்லை. மரிக்க என்றால் மறக்க என பொருள்படும். மறத்தல் என்பது தன்னையும் பிரபஞ்சத்தையும் ஞாபகமில்லாமல் இருத்தலே. நான் என்ற நிலைமையையும் உலகத்தையும் மறந்து அதாவது மனத்தை ஜீவனில் சேரச் செய்து ஜீவனை தனக்குள் ஒடுக்கி அவ்விதம் சாஸ்வதமாய் நிரந்தரமாக ஐக்கியப்படுத்தினால் செத்துப்போக மாட்டோம். இதுவே மரிக்க படிப்பது பழகுவது ஆகும். 17. ஜீவேஸ்வர ஐக்கியம் என்றால் ஜீவன் ஈஸ்வரனிடத்தில் ஐக்கியம் ஆதல், அதாவது பிராண அபானர்களை ஒன்று சேர்த்தல். பிராணன் தனக்குள் இருக்கின்ற வாயு அபானன் தனக்குள்ளிருந்து வெளியே போய் நசிக்கின்ற வாயு வெளியே போகின்ற அபானனை வெளியே விடாமல் பிராணனுடன் சேர்த்து தன்னில் லயிப்பித்து தானாய் தன்மயமாய்த் தீருவதே ஜீவேஸ்வர ஐக்கியம்.
18. பிராணாயாமம் என்பது பிராணனை ஆயாமம் செய்வது அல்லது தனக்குள் மேலும் கீழும் நடத்துவது. அதாவது தன்னிலிருந்து சலித்து அழிந்து போய்க் கொண்டிருக்கின்ற ஜீவசக்தியை வெளியே விடாமல் தன் உள்வழியாக ஒரே கதியாக மேலும் கீழும் எப்பொழுதும் நடத்தி தன்னில் இருக்கின்ற பிரம்மரந்திரத்தை தட்டித் திறந்து அதில் ஜீவனை அடக்கி நிறுத்துவதற்குள்ள பயிற்சியாகும் பிராணாயாமம். அவ்விதம் செய்து பிராணாபானர்கள் ஐக்கியமானால் பிரம்மரந்திரத்தில் லயமானால் மோட்சம் ஆயிற்று. 19. ஜீவசக்தியாயிருக்கின்ற வாயுவை நம்முடைய புருவமத்தியில் அதாவது சுழிமுனையாயிருக்கின்ற அக்கினி நேத்திரத்தில் யாக்குண்டத்தில் ஊதி பிராணாயாமம் செய்து அந்த யாககுண்டத்தில் ராகத்துவேஷதிகளான துர்ச்சிந்தனைகளை எப்பொழுது அவ்விடத்தில் ஹோமம் செய்து சுட்டெரிக்கின்றோமோ அப்போது நமக்குள் பிரகாசித்து சர்வ எல்லா அறிவும் உதயமாகிறது. அதுவே ஞானம்.